ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா இடையேயான நட்புறவை மேம்படுத்த இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளன. ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதல் காரணமாக அந்நாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் விழிப்புடன் இருக்குமாறு வெளியுறவுத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவைக்கான நிதி உதவியை மத்திய அரசு மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்துள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் விஸ்வகர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் விமான விபத்து நேரிட்ட இடத்தையும் இந்த விபத்தில் சேதமடைந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதியையும் பிரதமர் இன்று பார்வையிட்டார். விமான விபத்தில் உயிர் தப்பிய ஒருவர் மற்றும் விமானம் மோதியதால் விடுதி கட்டிடம் இடிந்ததில் காயமடைந்து அகமதாபாத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் பிரதமர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடமும் அவர் கேட்டறிந்தார். பின்னர் மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் குறித்து விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு, குஜராத் முதலமைச்சர் திரு பூபேந்திர பட்டேல் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் பிரதமர் ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நினைத்து பார்க்க முடியாத இந்த கோர விபத்து மிகுந்த துயரம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்ட திரு நரேந்திர மோடி, உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா இடையேயான நட்புறவை மேம்படுத்த இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளன. வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி புதுதில்லி வந்துள்ள சீன வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் திரு சன் வெங்டோயினை சந்தித்து இருதரப்பு உறவில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மக்கள் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளித்து இருதரப்பு உறவுகளை சீரமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைலாஷ் மான்சரோவர் புனித யாத்திரைக்கு சீனா அளித்து வரும் ஒத்துழைப்புக்கு திரு விக்ரம் மிஸ்ரி பாராட்டு தெரிவித்ததாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பொருளாதாரம், வர்த்தகம் சார்ந்த அம்சங்கள் குறித்து விரிவான பேச்சுவார்த்தை நடத்த இருதரப்பும் ஒப்புக் கொண்டிருப்பதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா சீனா இடையேயான நேரடி விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதுடன் விசா நடைமுறைகளை தொடங்கவும் முடிவு செய்யப்பட்டதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.
ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலை அடுத்து இரு நாடுகளிலும் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் கவலை அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் தாக்குதலை தவிர்ப்பதுடன் ராஜ்ய ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளுமாறும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இரு நாடுகளுடனும் இந்தியா சிறந்த நட்புறவை பராமரிப்பதால் அமைதியை நிலைநாட்ட தேவையான அனைத்து ஒத்துழைப்புகளையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளிலும் உள்ள இந்திய தூதரகங்கள் அந்த நாடுகளில் வசிக்கும் இந்திய சமுதாயத்தினரை தொடர்பு கொண்டுள்ளதாகவும் இந்தியர்கள் அனைவரும் பாதுகாப்பு ஆலோசனைகளை பின்பற்றி விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த தாக்குதலால் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழல் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தில்லி விமான நிலையத்திலிருந்து ஈரான், ஈராக் மற்றும் அதன் அண்டை நாடுகளுக்கு செல்லும் விமானங்களில் பயணம் செய்வோர் சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு பயணத்தை உறுதி செய்து கொள்ளுமாறு தில்லி சர்வதேச விமான நிலைய அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். டெஹ்ரானில் உள்ள ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகளை குறிவைத்து இஸ்ரேலின் இருநூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் நேற்றிரவு நடத்திய அதிரடி தாக்குதலில் ஈரான் முப்படைகளின் தலைமை தளபதி முகமது பஹேரி, ராணுவ தளபதி ஹுசைன் சலாமி மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். இதனை இஸ்ரேல் ராணுவமும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் இஸ்ரேல் தன்னிச்சையாக மேற்கொண்ட நடவடிக்கை என்றும் அமெரிக்கா இதில் தலையிடவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலின் தற்காப்புக்கு அவசியம் என்பதால் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈரான் ஈடுபடக்கூடாது என்றும் திரு மார்க்கோ ரூபியோ வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஆர்மேனிய வெளியுறவு அமைச்சர் திரு அராரத் மிர்சோயனை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பிரான்ஸ் நாட்டின் மர்செல்லே நகரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது பல்வேறு பிராந்திய விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக திரு ஜெய்சங்கர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆர்மேனிய அமைச்சருடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாகவும் பயனுள்ளதாகவும் அமைந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவைக்கு வழங்கப்படும் நிதி உதவி மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியா இலங்கை மக்களுக்கிடையேயான நட்புறவு மற்றும் பிராந்திய இணைப்பை வலுப்படுத்துவது என்ற மத்திய அரசின் உறுதிப்பாட்டிற்கு ஏற்ப இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்ட இந்த கப்பல் சேவையில் இதுவரை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயணம் செய்திருப்பதுடன் இரு நாடுகளுக்கும் இடையேயான கலாச்சார, பொருளாதார மற்றும் சமூக பரிமாற்றங்கள் வலுவடைந்துள்ளது. இதன் மூலம் பயணிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் கப்பல் சேவை வழங்குவது உறுதி செய்யப்படுவதோடு சரக்கு போக்குவரத்தும் மேம்படும் என்று எமது கொழும்பு செய்தியாளர் தெரிவிக்கிறார். தேவார மூவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தரின் குரு பூஜையை முன்னிட்டு தஞ்சாவூரில் பாரம்பரிய முத்துப்பல்லக்கு நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. ஐநூறு ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வரும் இந்த நிகழ்ச்சியை ஏராளமான மக்கள் கண்டு ரசித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருஞான சம்பந்தர் குரு பூஜையை ஒட்டி தஞ்சாவூர் நகர் பகுதிகளான கீழவாசல், மகர்நோம்புச்சாவடி, அரிசிக்கார தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விநாயகர் மற்றும் முருகன் ஆலயங்களில் இருந்து விதவிதமான அலங்கரிக்கப்பட்ட பல்லாக்குகள் ராஜ வீதிகளில் உலா வந்த பத்திற்கும் மேற்பட்ட பல்லாக்குகளை திரளான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். தஞ்சாவூரில் முத்துப்பல்லக்கு திருவிழா சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்துடன் கூடிய சூறைக்காற்றும் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் மிதமானது முதல் கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான நீலகிரி, கோவை, தென்காசி மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு தெரிவித்துள்ளார்.
அடுத்த ரெண்டு நாள் ரெட் அலர்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க ஐஎம்டிலிருந்து. சுச்சுவேஷன் மொத்தமாக வந்து மேலே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து சிஆர்எஸ்ஆர் மானிட்டர் பண்ணுறாங்க. ஏற்கனவே என்டிஆர்எஃப் டீம் அவங்க இப்போ ஸ்டேஷனாக இருக்காங்க இங்கே. இப்போதைக்கு நம்ம எதுவுமே க்ளோஸ் பண்ணலை. ஈவினிங் வரைக்கும் பார்த்துட்டு, சுச்சுவேஷன் பார்த்துட்டு, டேஞ்சரஸ் ஏதோ இருந்துச்சுன்னா அந்த ஏரியாஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணுவோம். ஸ்கூலுக்கு இப்போதைக்கு இன்னும் நம்ம க்ளோஸ் பண்ணலை. நாளைக்கு காலையில் six o'clock will decide ஸ்கூலுக்கு என்ன. டூரிஸ்ட் கூட வரும்போது வெதர் அப்டேட்ஸ் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். Social media handles, media handles check பண்ணிவிட்டு எந்தெந்த லொக்கேஷன்ஸ் வந்து க்ளோஸ்டு இருக்கோ அங்கே தயவுசெய்து உள்ளே போகக்கூடாது. அண்ட் பெரிய பெரிய ட்ரீஸ்க்கு கீழே பார்க்கிங் அது பண்ணிட்டு நின்னக்கூடாது.
சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் விஸ்வகர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு மூன்று, இரண்டு ஆறு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் இவான் ஜூவை வென்றார். இப்போட்டியில் சசிகுமார் முகுந்தும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பெல்ஜியத்திற்கு எதிரான மூன்றாவது மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சேலம் அணி திருப்பூர் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா இடையேயான நட்புறவை மேம்படுத்த இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளன. ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதல் காரணமாக அந்நாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் விழிப்புடன் இருக்குமாறு வெளியுறவுத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவைக்கான நிதி உதவியை மத்திய அரசு மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்துள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் விஸ்வகர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.